திருவிளக்கு ஏற்றும் போது இந்த மந்திரத்தை தயவு செய்து சொல்லி ஏற்றுங்கள். குறைந்தது பனிரெண்டு முறை. மூன்று முறை நாம் இப்போது சொல்லுவோம். நான் சொல்லும்போது நீங்கள் திருப்பி சொல்லுங்கள். ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. இவ்வளோதாங்க. நீங்கள் வந்து அரூபமாக இருக்கின்ற இறைவனை புறக்கண்களால் பார்க்க முடியாது. ஜோதி வடிவில் இருக்கிறார்கள். நாம் மனசார உளமாற நம்பிக்கையோடு இந்த திருவிளக்கு ஏற்றும் போது இந்த நாமத்தை சொல்லி, இந்த மந்திரத்தை சொல்லி, குறைந்தது பன்னிரெண்டு முறையாவது சொல்லி திருவிளக்கு ஏற்றினால் அந்த ஜோதியில் வந்து அமர்வார்கள். அந்த ஜோ